பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி காளி. அவினா அவிஸ், ஹவிஸ் அப்படின்னு தமிழ்ல வர்றது. பிரம்மார்ப்பணம் பிரம்ம ஹவிஹி, அந்த ஹவிஹி தமிழ்ல அவின்னு மாறும். அவிசொரிந்து அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுவாரு. அவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வயிரவி. பைரவி பைரவி ரெண்டும் ஒரே இதுதான். அங்க பா போட்டிருக்கு, இங்க வா போட்டிருக்கு. அங்க வந்து பங்காள், இங்க வந்து தமிழ்நாடு. மண்டலி, மாலினி, சூலி, வாராகி, வராகி என்றே செயிர் அவி நான்மறை சேர் திரு நாமங்கள் செப்புவரே. சிவா. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்ச பாணி வஞ்சர்.
பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்ச பாணி வஞ்ச. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்ச பாணி வஞ்ச.
உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா.
உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா. உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா.
வயிரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே.
வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே. வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே.
செயிரவி நான்மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே.
செயிரவி நான் மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே. செயிரவி நான் மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே.
உஷா.
பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்ச பாணி வஞ்ச உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செய்ரவி நான் மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே.
அனசூயா.
பயிரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்ச பாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வயிரவி மண்டலி மாலினி சூலி வராகி--என்றே செயிரவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே.
பைரவி, பி அப்படின்னா பயம். அந்த பயத்தை ஒழித்தவர்கள், பயம் இல்லாதவர்கள், பயத்தை தருபவர்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல பீமன், பீஷ்மர் அப்படிங்கிற பேரெல்லாம் வரும். சிவனுக்கு ஒரு பேரு பீமன். அதனால பைரவி பயத்தை தரக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கிட்டா, பின்னாடி வரக்கூடிய வைரவிய வைரவி மண்டலின்னு தனித்தனியா பிரிச்சு அர்த்தம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றார். பஞ்சமி ஐந்தாவதானவள் அப்படின்னு அர்த்தம் எடுக்கலாம், அல்லது ஐந்தாக இருப்பவள் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். நான் சொன்னது மாதிரி பிராமி, வைஷ்ணவி, ருத்ராணி, சதாசிவா. இதுல வந்து சதாசிவா அனுகிரகதா பஞ்சகிருத்திய பராயணா, ஈஸ்வரி அதுக்கு முந்தினது. அப்ப இந்த ஐந்தாவது வரக்கூடிய சதாசிவா அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது இந்த ஐந்துமாகவும் இருப்பவள் அப்படின்னு எடுத்துக்கலாம் பஞ்சமி. லலிதா சஹஸ்ரநாமத்துல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பராசக்தின்னு அது வருது. மேலான சக்தி, கடைசி சக்தி, அஞ்சாவது சக்திங்கிற அர்த்தத்துல. அப்புறம் அனுகிரக சக்திக்கு சதாசிவா அனுகிரகதா, அனுகிரக சக்திக்கு அந்த ஐந்தாவது சக்தி மேலான சக்தி அந்த மாதிரி அர்த்தம். அப்புறம் சண்டி, சண்டிகா, கோபம் உள்ளவள் அப்படின்னு அர்த்தம். லலிதா சஹஸ்ரநாமத்துல எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது பாடல். காளி கருப்பா இருக்கிறவள் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வைர கலா வைர விமண்டலி அப்படியும் ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம்.
வைர அணியை அணிந்தவள் அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த மேகலைன்னு இடுப்புல ஒரு இது அணிவாங்க, அது வந்து வைரத்துல போட்டவள். கலா வைர விமண்டலின்னு எடுத்தா, இல்லைன்னா வைரவி மண்டலி அப்படின்னு எடுத்து மண்டலின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய சந்திர மண்டலங்களில் வீட்டிருப்பவள். ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு அர்த்தம் எடுத்திருக்கிறோம். மாலினி அகி மாலினின்னு வந்தது, மாலினி மாலை அணிந்தவள், முத்து ஆரம், அந்த மாதிரி எல்லாம் வந்து படிச்சிருக்கிறோம். லலிதா சஹஸ்ரநாமத்துல நானூத்தி நாற்பத்தி அஞ்சுல மாலினி அப்படின்னு வருது. ஷூலி வாராகிங்கிறது ஏற்கனவே ஐம்பதாவது பாடல்லையும் வந்திருக்குது. ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தி நாலு அக்ஷரங்கள் அதுவே மாலைன்னு எடுத்தா அக்ஷர மாலை, அக்ஷரங்களுடைய தெய்வம் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம்.